போதுங்களாண்ணா? ஆயில் டெஸ்டா? இங்க என்ன பிளாட்டா கட்ட போறாங்க? சாயில் டெஸ்ட் எடுக்க.
களம் எண் 1இல் இப்பொழுது இறங்கியுள்ள அணியினர் KMK குட்டை முனியப்பன் கோவில், விடியல் குன்னத்தூர்.
நமக்கு யார் போடுறா ப்ரோக்ராம்? கேஎம்கே தானே சொன்னாங்க. ஒன்றுக்குங்க ஒரு மணி நேரத்துக்குங்களா? ஆ,
ஒரு மணி நேரத்துக்கு இதுல வருதுரோ.
இன்னும் ரெண்டு பாக்ஸ் நான் அடுத்த வாரத்துக்கு கொண்டாந்துறேன். ஓகே.
உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு களம் காண வேண்டிய அணிகள் கேஜிஐ நத்தக்காடையூர், அதனை எதிர்த்து சண்முகம் நினைவு அன்பு தம்பி சி பி மேட்டுப்பாளையம். உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே
மிகவும் அருமையான ஒரு ஆட்டம்.
சண்முகம் நினைவு Ravi brothers diamond star P Mettupalayam, அதனை எதிர்த்து அறிவழகன் பிரதர்ஸ் திருப்பூர்.
விடியல் 3 புள்ளிகள். KMK இன்னும் தங்களது வெற்றி கணக்கை தொடங்கவில்லை. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இரு அணிகளும் வலுவான நிலையில் உள்ளார்கள். KMK இன்னும் தங்களது வெற்றி கணக்கை தொடங்கவில்லை. சாப்பாடு டோக்கன் பெறாத அணியினர் வந்து உடனடியாக டோக்கனை வாங்கிட்டு போயிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி விடியல். விடியல் 4 புள்ளிகள், KMK ஒரு வெற்றி புள்ளி.
நீ ஷூ போட்டு இறங்கிடுறா.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி KMK.
களம் எண் 2ற்கு விரைந்து வர வேண்டிய குழுக்கள் கேஜிஐ நத்தக்கடையூர், அவர்களை எதிர்த்து சண்முகம் நினைவு அன்பு தம்பி சி பி மேட்டுப்பாளையம். அவர்களையும் தொடர்ந்து சண்முகம் நினைவு Ravi brothers diamond star P Mettupalayam, அவர்களை எதிர்த்து அறிவழகன் பிரதர்ஸ் திருப்பூர். தம்பி ரெடி ஆகிங்க, சீக்கிரம் வாங்க தம்பி. கேஜிஐ நத்தக்கடையூர், அவர்களை எதிர்த்து சண்முகம் நினைவு அன்பு தம்பி சி பி மேட்டுப்பாளையம்.
அருமை. KMK 3, விடியல் குன்னத்தூர் 4. இதனைத் தொடர்ந்து களம் எண் 1இல் களம் காணும் அணியினர் AMKC C Gopi, அதனை எதிர்த்து ஆடுகின்ற அணி ASC sub junior Tiruppur ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். AMKC C Gopi, ASC sub junior Tiruppur ஆகிய இரு அணிகளும் களம் எண் 1இல் ஆட தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விடியல் 5, KMK 4. Out of place கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. லைன் பிரகாரம். அருமை அருமை. மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமை அருமை. Time out Vidiyal. KMK Kuttai Muniyappan 10, Vidiyal Kunnathur 5 வெற்றி புள்ளிகள்.
அன்பு சுப்பிரமணி ரவுண்டு கூப்பிடு. கோர்ட் ரெண்டுக்கு ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
வந்துட்டாங்கண்ணா.
எந்த டீம் வந்துட்டாங்க? அன்பு தம்பி சி வந்துட்டாங்க.
அன்பு தம்பி அணியினர் கேஜி நத்தக்கடையூர் விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வரவும். சண்முகம் நினைவு அன்பு தம்பி சி பி மேட்டுப்பாளையம் அணியினர் களமிறங்கி விட்டார்கள். அவர்கள் எதிர்த்து விளையாட வேண்டிய கேஜிஐ நத்தக்கடையூர் அணியினர் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி சீக்கிரம் வாங்க தம்பி.
அப்படி பெண்கள் ஏங்க இந்த பெண்கள் பகுதி இப்படி இந்த பக்கம் வந்துருங்க. எங்க ஆண்கள் பூரா இந்த பக்கம் வாங்க. இந்த வடக்கு புறம் வந்துருங்க, வடக்கு புறம் வந்துருங்க. வடக்கு புறம் பெண்கள் பகுதி அப்படி இங்கே வந்துருங்க. அங்கே நிற்காதீங்க, வாங்க வாங்க. தம்பி தம்பி உங்களை தான் எந்திரிக்கப்ப மேலே. அப்படி இந்த பக்கம் வந்துருங்க. பெண்கள் அப்படி இந்த பக்கம் வந்துருங்க.
அபிரகாம் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்பு. அபிரகாம், அபிரகாம், அபிரகாம் விழா மேடைக்கு வாங்க. கபடி ஆடணும். செருப்பெல்லாம் கழட்டி விட்டு வாங்க. செருப்பெல்லாம் சுத்தமாக கழட்டி வரணும்.
7-10 முன்னிலை KMK. Bonus point. ஆட்ட இடைவேளையின் போது 11-7, 4 புள்ளிகள் முன்னிலை KMK. அப்படியே ஸ்கோர் போட மாற்றி போடுங்க, இந்த பக்கம் இந்த பக்கம். வெரி குட், நல்லா சதீஷோட ட்ரைனிங் சூப்பராக இருக்குப்பா. நிதின் தான் வந்து வெளியே இருக்கிறாங்க Satish. Very good very good. நிதிக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தெல்லாம் சொல்லிக் கொடு. சிறந்த முறையிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற ROWTHIRAM SPORTS அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறைந்த செலவிலே மிகச் சிறப்பான முறையிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற ROWTHIRAM SPORTS KABADDI விளையாட்டுப் போட்டியில் நடைபெறுகின்ற விழாக்குழுவிற்கு ஒரு அறிவிப்பு. குறைந்த அளவிலான கட்டணத்திலே தங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு சிறந்த முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி கேஜி என்ன வரீங்களா இல்லையா? சண்முகம் நினைவு சி அன்பு தம்பி அணியினர் களமிறங்கி விட்டார்கள். அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய கேஜி நத்தக்கடை அணியினர் விரைந்து ஆடுகள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி ஒரு நிமிஷத்துல சீக்கிரம் வாங்க தம்பி.
தம்பி கேஜி சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் கிரவுண்டுக்கு வரல.
தம்பி சீக்கிரம் வரலைன்னா கண்டிப்பா கிராஸ் பண்ணிடுவோம்.
KMK 13, விடியல் குன்னத்தூர் 7.
தம்பி கேஜி நத்தக்கடையூர் விரைந்து வர வேண்டிய குழுக்கள் கேஜி நத்தக்கடையூர். தம்பி சண்முகம் நினைவு அன்பு தம்பி சி மேட்டுப்பாளையம் அணியினர் களமிறங்கி விட்டார்கள். அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய கேஜி நத்தக்கடையூர் அணியினர் விரைந்து ஆடுகள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பட்டு விட்டார்.
தம்பி டீம் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு தம்பி. கேஜி நத்தக்கடையூர்
8-13 மிகச்சிறப்பான போட்டி. விடியல் குன்னத்தூர், KMK காராச்சிக்குறை,
குட்டை முனியப்பன் கோயில்.
குட்டைமணி பொன் கோவில்.
களம் எண் 2இல் நடைபெறும் போட்டி தொடர்ந்து சண்முகம் நினைவு Ravi brothers diamond star P Mettupalayam அவர்களை எதிர்த்து அறிவழகன் பிரதர்ஸ் திருப்பூர்.
அடுத்து களம் எண் 1இல் களம் காணும் அணியினர்கள் AMKC C Gopi, ASC sub junior Tiruppur ஆகிய இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். களம் எண் 1.
தம்பி கேஜி, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். நெக்ஸ்ட் ரவுண்டெல்லாம் உள்ள வரலைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் பண்ணி யாராக இருந்தாலும் சரி.
நான் இப்போ தானே போகிறாங்க. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், நீ கவலைப்படாத. கேஜி
ஆடுகளம் இரண்டிலே இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் சண்முகம் நினைவு Ravi brothers diamond star P Mettupalayam, அதனை எதிர்த்து அறிவழகன் பிரதர்ஸ் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே SRKC TN Palayam, Saravanan மற்றும் பிரதாப் நினைவு RFKC Rajanagar. அறிவித்த அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஒன்ஸா மேட்ச்சு ஒன்ஸா லைட்டாக தான் போகுதா?
செகண்ட் கோர்ட்டுக்கு லைன் அம்பியர் இல்ல, யாராச்சும் வாங்க இந்த பக்கம். கமிட்டி டீம் செகண்ட் கோர்ட்டுக்கு லைன் அம்பியர் இல்ல, கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த பக்கம் வாங்க.
ஆடுகளம் ஒன்றில் MMKC Vattakkattu Pudur, Ilanthamizhan Sanar Pudur ready ஆகிங்க கோர்ட் 1க்கு. அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் GCM Tiruppur, AMKC D Gopi. அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில்
13 13 13 13.
George brothers B Kothamangalam, Mouli brothers C TN Palayam ready ஆகிங்க. அதனையும் தொடர்ந்து Bharathi boys Chennimalai, George brothers KMK Karachikurai.
நான் இந்த பக்கம் ஒரு லைன் அம்பியர்.
ஏன்னா கமிட்டி கூட
முதல் முறையாக சீமோன் ராஜ் அவர்கள் லைன் அம்பியர் வேலை பார்க்க போறார். அது நல்லா வெயிலே நிறுத்துறீங்க.
பசங்க சாப்பிடலான்னு பார்த்தேன்.
இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டுள்ளது.
தம்பி தம்பி எங்க லைனப் நிக்க வச்சிருக்கோம். கடைசி 5 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்தில் கடைசி 5 நிமிடம். 10-13 மிகச் சிறப்பான போட்டி. டைம் அவுட் KMK குட்டை முனியப்பன் கோவில். 4 புள்ளிகள் முன்னிலையிலே குட்டை முனியப்பன் கோவில் KMK.
ரஞ்சித் அடுத்த ரவுண்டுப்பா. ரஞ்சித்து அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிக்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி KMK அணிக்கு.
அன்பு தம்பி திருப்பூர் KGI இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை. ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டு உள்ளது.
கடைசி 4 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
விக்னேஷ், கேஜிஐயுமே நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப். அதான் ஏ கேஜிஐ வந்து நாகராஜ் ஆடுது.
5 புள்ளிகள் முன்னிலையில் KMK.
மட்டக்காட்டு இருக்கா? யாரு ஹோம் டீம் ஆடாது?
முதல் வெற்றி புள்ளி அன்பு தம்பி டீம் முதல் வெற்றி புள்ளி பெற்றுள்ளது.
Time out.
Back ஒட்டி இருந்தான்னா போயிருக்கலாம்டா. ஏன்னா பேக் ஒட்டி இருந்தாலும் போயிருக்கலாம் தானே.
ரெண்டு பேர் ஜோடி வேறு, சரி சமமா போறாங்க வேறு.
பேக் ஒட்டி இருந்தான்னா
அளந்து பார்த்து கரெக்டாக இருப்பாங்க ரெண்டு பேரும்.
ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் அடிதடியாக தான் இருக்கின்றது.
எச்சு முச்சு இல்லாம. தம்பி பைக் உங்களை விட்டு தான் நீங்கள் பைக் ஓட்டுறீங்களா?
ஒரு முக்கிய அறிவிப்பு, அப்பாச்சி பைக் சாவி எங்காச்சும் யாராச்சும் பார்த்தீங்கன்னா கமிட்டி நம்பர்ஸிடம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த பைக்கில் ஓட்டினா
அப்பாச்சி பைக் சாவி கிரவுண்ட்ல எங்காச்சும் கிடந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
2 பேர்த்தையும் முழுக்கிரும் பைக்கு.
போடுறியா?
ஏன்
கடைசி 3 நிமிடம்.
சார்ஜர் போடுறேன்.
பைக்கு பெருசாக தெரியும், இவங்க மட்டும் சிறுசாக சொல்லுவாங்க.
திருப்பூர் டீம் 2 வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி 1 வெற்றி புள்ளி.
12ஆ? என்னது?
அது என்ன கேமரா மட்டும் சுத்தினா போதும்.
ஒரு வெற்றி புள்ளி. பரபரப்பான ஆட்டத்தில் 4 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். 4 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம்.
இங்க ஆன் பண்ணு, எத்தனை ஏறி இருக்கு இங்க? ஆன் ரெடி. எனக்கு கேனே ஆக்காதீங்க. அப்படியே 7 இருந்துச்சு. அரை மணி நேரமா என்ன ஏறி இருக்குது காட்டு. மனசாட்சி 12ங்கிறீங்க, 12ங்கிற.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. திருப்பூர் டீம் 3 வெற்றி புள்ளி. அன்பு தம்பி சி 1 வெற்றி புள்ளி.
ஏய் போட்டு விடு, எனக்கு சார்ஜ் இல்லைடா. 3 தான்டா இருக்குது. 3 4 இருக்குடா. போடா மங்குட்டி. இந்த முட்டிட்டான்டா. அடிச்சோ அச்சோ.
ஆஹா, அருமையான முயற்சி. வந்திருந்தாருன்னா game change.
அன்பு தம்பி சி 1 வெற்றி புள்ளி. திருப்பூர் 3 வெற்றி புள்ளிகள்.
தெரியலடா.
ஆடுகளம் 2 அடுத்த போட்டி சண்முகம் நினைவு Raj Ravi brothers diamond star Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur. தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
2 time மட்டும் ஓவர். சார் தர்மராஜ் சார் கரெக்டுங்களா? ஓ, நீங்கள் அங்கே இருக்கீங்களா?
KMK 18, விடியல் 13. 5 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் 1.
சரியான ஒரு வெற்றி புள்ளி, சூப்பர் பாயிண்ட்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி விடியல்.
திருப்பூர் 4 வெற்றி புள்ளிகள். அன்பு தம்பி சி 1 வெற்றி புள்ளி.
4 வண்டி இல்லடா.
KMK மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அடுத்து களம் எண் 1 களம் காணும் அணியினர் AMKC C Gopi, ASC.